குந்தவை நக்கலாக, வானதி நீ மயக்கம் போடல, அக்கா மடியில் படுத்து தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், தாலாட்டு கூட பாடினேன், உன் காதில் வேலியான்னு கேட்டா. கோபிக்காதீர்களக்கா, என்னை அறியாமலே தலை கிருகிருத்து விட்டது. கிருகிருக்கும் கிருகிருக்கும். இந்த ஜோசியர் எனக்கு அப்படி ஜோசியர் சொல்லியிருந்தா எனக்கு கூட தான் கிருகிருத்துருக்கும். அதனால் இல்லைக்கா, இவர் சொன்னதெல்லாம் நான் நம்பிட்டேனா? நீ நம்பினியோ நம்பலையோ, ஆனால் ஜோசியர் பயந்தே போய்விட்டார். உன்னை போன்ற பயந்தாங்குள்ளிய இனிமேல் எங்கேயுமே அழிச்சிட்டு போகக்கூடாது. நான் தான் ஜோதிடர் வரலன்னு சொன்னேனக்கா அப்பயே. ஏன் குத்தந்தாம்மா, எழுந்திரு போகலாம், வாசல் வரைக்கும் நாலடி நடக்க முடியுமா, இல்லாட்டா இடுப்பில் தூக்கி வச்சுட்டு போகணுமா அப்படின்னு கிண்டலாக கேட்டாங்க. வேண்டாக்கா வேண்டாம், நடந்து வர முடியும். சற்று பொறுங்கள் தாயே, தேவியோட பிரசாதம் தருகிறேன், வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஜோசியர் சொல்லி ஓலைச்சுவடியை கட்டத் தொடங்கினார். ஜோசியரே, எனக்கு என்னெல்லாமோ சொன்னீர்கள், அக்காவுக்கு ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு வானதி கேட்டா. அம்மா, இளைய பிராட்டிக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், புதிதாக என்ன சொல்லணும்? இல்லை, அக்காவை மணந்து கொள்ளப் போகிற வீராதி வீரர், ஆமாம் ஆமாம் அசகாய சூரர்னு சொல்லு அப்படின்னு குந்தவை குறுக்கிட்டு பேசினா. சந்தேகம் என்ன? மகா பராக்கிரமசாலியான ராஜகுமாரர், முப்பத்தி ரெண்டு சமுத்திரகா லட்சணமும் பொருந்திய பொருந்தியவர், புத்தியில் பிரகஸ்பதி, வித்தையில் சரஸ்வதி, அழகில மன்மதன், ஆற்றலில் அர்ஜுனன், என்ன இந்த மாதிரி உயர்ந்த மனுஷன்தான் இளைய பிராட்டிக்கு ஏற்ற அந்த ராஜகுமாரராக வருவார். ஆனால் எப்போ வருவார், எங்கேருந்து வருவார்? வரார் தாயே வரார், கட்டாயம் வரப்போகிறார், அது சீக்கிரத்தில் வந்துடுவார். எப்படி வருவார் அப்படின்னு கேட்டால், குதிரை மேலே வருவாரா, யானை மேலே வருவாரா, கால்நடையாக வருவாரா, அல்லது நேராக ஆகாயத்துலேருந்து கூரையை பொத்துக்கிட்டு வந்து குதிப்பாரான்னு குந்தவை தேவி கேலியாக கேட்டா. அக்கா, குதிரை காலடி சத்தம் கேட்குது பாருங்கக்கா அப்படின்னு பரபரப்பானா வானதி. ஒன்றும் கேளாது, உனக்கு மாத்திரம் கேட்குதாக்கும் அதிசயமாக அப்படின்னா. வேடிக்கையாக சொல்ல, இதோ கேளுங்க அப்படின்னு மெல்ல காதை வச்சு கேட்டாங்க. அப்போ உண்மையாகவே அப்போ வீதியில் குதிரை ஒன்று விரைஞ்சு வர்ற காலடி சத்தம் கேட்டுச்சு. குடந்தப்பட்டினத்தில் வீதிகளில் குதிரை போகாமலா இருக்கும் என்றாள் குந்தவை. இல்லை, இங்கே வர்ற மாதிரி இருக்குக்கா, உனக்கு ஏதாவது விசித்திரமாக தோணும், எழுந்துரு போகலாம் அப்படின்னா குந்தவை. இந்த சமயத்தில் அந்த வீட்டின் வாசலில் ஏதோ ஒரு குழப்பமான சத்தம் கேட்டுது, குரல் ஒலிக்கும் கேட்டன. இதான ஜோசியர் வீடு? ஆமாம், நீ யார்? ஜோசியர் இருக்காரா? உள்ளே போகக்கூடாது. அப்படித்தான் போவேன், நீ யார் கேட்குறது? விடமாட்டேன், ஜோசியரை ஜோசியரை பார்த்தே ஆகணும், மிக அவசரம். அடடே நில் நில், நீ போகக்கூடாது.
சட் விலகிப்போ, தடுத்தாயா கொன்று விடுவேன். ஐயா ஐயா வேணாம், உள்ளே போக வேணாம். படார்னு வாசல் கதவு திறந்துச்சு. ஒரு வாலிபன் உள்ளே திடும் பிரவேசகமாக வந்தான். அவனை பின்னாலிருந்து தோள்களை பிடித்து இழுக்க ஒருவன் முயன்று கொண்டிருந்தான். வாலிபன் திவறிக்கொண்டு வாசற்படியை கடந்து உள்ளே வந்தான். அந்த வாலிபன் யாருன்னு வாசகர்கள் ஊ ஊகித்திருப்பீங்க. நமது வீரன் வந்தியத்தேவன் தான். வீட்டுக்குள்ளே இருந்த மூணு பேருடைய கண்களும் ஏக காலத்தில் அவ்வீரனை பார்த்தன. வந்தியத்தேவனும் உள்ளிருந்தவங்களை பார்த்தான். இல்லை, உள்ளிருந்தவங்களை ஒருவரைத்தான் பார்த்தான். அது கூட இல்லை, குந்தவை தேவியை மட்டும் பார்க்க முயற்சி பண்ணான். ஆனால் முழுமையாக பார்க்கல. அவளுடைய பொன் போன்ற முகத்தை மட்டும் பார்த்தான். முகத்தையாவது முழுமையும் பார்த்தான்னா அதுவும் இல்லை. வியப்புனால சிறிது விரிந்திருந்த அவருடைய பவள செவ்வாயின் இதழ்களை பார்த்தான். கம்பீரமும் வியப்பும் குறும்பு சிரிப்பும் ததும்பியிருந்த அவருடைய அகன்ற கண்களை பார்த்தான். தந்த வர்ண நெற்றியை பார்த்தான். குங்கும சிவப்பான குழிந்த கன்னங்களை பார்த்தான். சலங்கை ஒத்த வழுவழுப்பான கழுத்தை பார்த்தான். இவ்வளோ ஒரே சமயத்தில் தனித்தனியாக பார்த்தான். தனித்தனியாக அவன் மனசில் பதிந்து போச்சு. இதெல்லாம் சில விளையாடுகள் நேர்ந்தது. உடனே சட்டுன்னு திரும்பி ஜோதிடரோட சீடனை பார்த்து, ஏனப்பா உள்ள பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா. சொல்லியிருந்தா நான் இப்படி வந்திருப்பேனா கேட்டுக்கிட்டே சீடனை மறுபக்கம் தள்ளி கொண்டு வாசற்படி பக்கம் போனான் வந்தியத்தேவன். ஆயினும் வெளியில் போவதற்குள் இன்னும் ஒரு தடவை குந்தவி தேவியை திருப்பி பார்த்துக்கிட்டு போனான். அடையப்பா, புயல் அடித்து ஓய்ந்தது போல அளவா இருக்குது என்றாள் குந்தவை பிராட்டி. இன்னும் ஓய்ந்த பாடில்லை, அதோ கேளுங்கள் என்றாள் கொடும்பாளூர் இளவரசி. வாசல் இன்னும் வந்தியத்தேவனுக்கும் ஜோதிடர் சீடனுக்கும் தர்க்கம் நடந்து கொண்டிருந்தது. ஜோசியரே, இவர் யார் என்றாள் குந்தவை. தெரியாது தாயே, யாரோ அசலூர்காரன் மாதிரி தெரியுது, பெரிய முரட்டு பையன்னு தோணுதுங்க ஐயா, தோணுதுங்க அம்மா. குந்தவை எதுவோ நினைத்து கொண்டு கலகலவோடு சிரித்தாள். எதற்காக அக்கா சிரிக்கிறீங்க? எதற்காகவா? எனக்கு வரப்போகிற மணவாளன் குதிரையில் வரப்போகிறானா, யானையில் வரப்போகிறானா, கூரை வழியாக வந்து குதிக்க போகிறானான்னு பேசிக்கிட்டு இருந்தோமே, அதை நினச்சிக்கிட்டு சிரித்தேன் அப்படின்னா. யார்? குந்தவை பிராட்டி. வானதிக்கும் சிரிப்பு தாங்க முடியாமல் வந்தது. இருவருடைய சிரிப்பும் கலந்து அலை அலையாக எழுந்தது. வெளியில் எழுந்த சச்சரவு சண்டை கூட இந்த இந்த இரண்டு மங்கையர்க்கரசின் சிரிப்பை ஒளியில் அடங்கிவிட்டது. அமைதியாகிடுச்சு அந்த இடம். ஜோதியர் வந்து மௌன சிந்தனையில் ஆழ்ந்தவராக அரசகுமார் இருவரையும் குங்குமம் கொடுத்தார். பெற்றுக்கொண்டு இருவரும் எழுந்தனர். வீட்டுக்கு வெளில சென்றனர். ஜோதிடரும் கூட வந்தார். வாசல் நின்று ஒதுங்கி நின்ற வந்தியத்தேவன் பெண்மணியை பார்த்ததும், மன்னிக்கணுமா மன்னிக்கணும், உள்ளே பெண்கள் இருக்கான்று இந்த புத்திசாலி சொல்லலை, அதனால தான் அப்படி அவசரமாக உள்ளே வந்துட்டேன் என்று உரத்த குரல் சொன்னான். குந்தவை வந்து மலர்ந்த முகத்துடன் குறும்பும் கேலியும் இடுக்கும் தழும்பிய கண்களால் வந்தியத்தேவனை ஒரு தடவை ஏறிட்டு பார்த்தாள். ஒரு வார்த்தையும் மறுமொழி சொல்லலை. வானதியை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கொண்டு ரதம் நின்ற ஆலமரத்தடிக்கு போனான்.
குடந்தை நகரத்து பெண்களுக்கு மரியாதையே தெரியாத போல இருக்கு. ஏதடா ஒரு மனுஷன் வழியே வந்து பேசுகிறானே என்பதற்காவது ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா என்று வந்தியத்தேவன் இறைந்து கூறி அது காதில் விழுந்தது. ரதத்தில் குதிரையை பூட்டி சாரதி ஆயத்தமாக நின்றிருந்தான். இளவரசர்கள் இருவரும் ரதத்தில் ஏறிக்கொண்டதும் ரத சாரதி முன்னால் ஏறிக்கொண்டான். ரதம் அரசலாங் அரசலாங்காற்றை கரையை நோக்கி விரைந்து சென்றது. வந்தியத்தேவன் ரதம் மறையும் வரையில் பார்த்து கொண்டே நின்றான்.